தியானிக்க போகிற வசனம் என்னென்னா, ஆகையால் நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். நீ புத்திரனேயானால் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாயும் இருக்கிறாய். நம்ம ஒவ்வொருத்தருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுதந்திரமாக இருக்கிறோம். சுதந்திரம்னா என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம அப்பா. அவருக்குரிய ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையினால we inherited the heavenly blessings from him என்பதுதான். அது மாத்திரமல்ல, நம்ம இனிமே அடிமை கிடையாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை குறித்து நம்ம கலாத்தியர் இப்போ 4ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும் உள்ள வசனங்கள். இந்த கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்தை தியானிக்கிறதுக்கு முன்னாடி கலாத்தியர் கடிதம் எதுக்காக எழுதப்பட்டது, அந்த கடிதத்தில் பொதுவாக பவுல் சொல்லியிருக்கிற கருத்து என்னங்கிறத நம்ம அந்த கான்டெக்ஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை நம்ம தியானிப்போம். அதாவது கலாத்திய சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரத்யட்சமாய் வெளிப்படுத்தப்பட்டிருந்தார். அவர்கள் ஒரு ஆவிக்குரிய சபையாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் அவங்க விசுவாசத்தை விட்டு விலகி விட்டாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க, சிலர் பாரம்பரியத்தை போதிக்கக்கூடிய யூதர்கள் அவங்கள நியாயப்பிரமாணத்தினுடைய போதனைகளுக்கு அடிமையாக்கி மறுபடியும் பழைய பாரம்பரிய முறைமையின்படி அவங்கள வழிவிலக பண்ணிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கடிதத்தை எழுதி அவர் சொல்கிறாரு இந்த உரைகளை இப்போ வாசிக்கலாம். கலாத்தியர் 4:1-7. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானனாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமில்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். அப்படியே நாமும் சிறு பிள்ளையாயிருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாயிருந்தோம். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இப்போ இந்த வசனங்களில் நம்ம என்ன பார்க்குறோம்? அதாவது நம்ம ஒரு சிறு பிள்ளையாக முதல்ல இருந்தோம். ஒரு சைல்டிஷாக. ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய மாதிரி நம்ம இருந்தப்போ நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருந்தோம்? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டவங்களாக இருந்தோம். இது என்னென்னா, இதோட அனாலஜியை புரிஞ்சுக்கணுன்னாக்க, ஒரு ராஜாவுடைய ஒரு பையன் இருக்கிறான்னு வைங்க.
அவன் ராஜாவுக்குரிய எல்லா வித அதிகாரங்களும் அவனுக்கு உண்டு, ஆளுமையும் உண்டு. ஆனால் அவன் சின்ன பிள்ளையாக இருக்கிற வரைக்கும் அவனால் அந்த ஆளுகையை செய்ய முடியாது. அவன் அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெரிய மனிதருக்கு கீழே அடிமையாக அவன் இருந்து அவன் என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் he has to wait for his inheritance to come to him. காரணம் என்ன, அவனுக்கு இன்னும் வயது வரவில்லை. He don't understand anything. அது மாதிரி தான் நம்மளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ரட்சிக்கப்பட்டு விசுவாசிகள் ஆகிறதுக்கு முன்பு நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருந்தோம்? இவ்வுலகத்து வழிபாடுகளுக்கு அடிமையாக இருந்தோம். உலகத்தின் வழிபாடுங்கிறது என்ன? பணத்தை ஆராதிப்பது, விக்கிரகத்தை ஆராதிப்பது, பதவியை ஆராதிப்பது, அல்லது புகழை ஆராதிப்பது, அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேமஸாக இருக்கிறவங்களை ஆராதிக்கிறது. இப்படிப்பட்டது தான் உலகத்தின் வழிபாடு. இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு நம்ம அடிமையாக இருந்தோம். ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சார்? நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவர். அப்படி அவர் பிறக்கும் பொழுது ஒரு யூத பாரம்பரியத்தில் பிறக்கிறாரு. அவர் பிறக்கிற நாட்களில் பாரம்பரியம் இருந்தது, அவர்களுக்கு நியாயப்பிரமாண சம்பிரதாயம் இருந்தது. நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தார். யூதர்களுடைய எல்லா நியாயப்பிரமாணங்களையும் அவர் கை கொண்டார். ஏன்னா நம்ம வாசிக்கிறோம், அவர் பிறந்த உடனே விருத்த சேதனம் பண்ணும்படி என்ன போனாங்க, தேவாலயத்தில் போகிறாங்க இல்லையா, அவருடைய பேரண்ட்ஸ் கொண்டு போய் ஒரு புறா குஞ்சை கொடுக்கும்படி கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயங்கள் அவருடைய வாழ்க்கையில் அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவரமாக இருந்தார். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொள்கிறார். பாருங்க, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் இருக்கிறாய். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை பிரமாணங்களையும் நிறைவேற்றினார். அவர் நிறைவேற்றி அந்த நியாயப்பிரமாணத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டார்.
இப்போது நம்ம அந்த நியாயப்பிரமாணத்தின் பழைய பாரம்பரியங்களை கை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் நாம் கிறிஸ்துவினுடைய சுதந்திரராய் இருக்கிறோம். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அதன் மூலமாக நாம் பாவங்களிலிருந்து மன்னிப்பை பெற்று அவருடைய கிருபையினாலே ரட்சிப்பை அடைகிறோம். இப்போ நமக்கு அவர் என்ன கொடுத்துட்டாரு? சுதந்திரத்தை கொடுத்துட்டாரு. அது எதுக்கு சுதந்திரம் தெரியுமா? பழைய பாரம்பரியங்களை இனி நீங்கள் கை கொள்ள தேவையில்லை. முன்பு சொல்லப்பட்டிருந்தது போல மாதங்களை பார்ப்பது, நாட்களை பார்ப்பது, அப்புறம் இதை தொடாதே, ருசி பாராதே என்று சொல்லக்கூடிய நிறைய காரியங்கள், இதை மாதிரி நிறைய பாரம்பரியங்களை அவர்கள் அனுசரித்து வந்தார்கள். அந்த பாரம்பரியங்களில் ஏதாவது ஒன்று குறைவுபட்டு போயிருச்சுன்னா நீ பாவம் பண்ணிட்ட அல்லது நீ ஆகாதவனாக போயிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. அதனால தான் நம்ம பார்க்குறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களை அடிக்கடி குற்றப்படுத்தினாங்க. அப்படி குற்றப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாள் கட்டளையை மீறிட்டீங்க. அதாவது பாரம்பரியத்தை கை கொண்டாங்கங்கிறது ஒரு காரியம், அதை தவறாக கை கொண்டாங்கங்கிறது இன்னொரு காரியம் இல்லைங்களா? அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி ஓய்வு நாள் அன்னைக்கு நன்மை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் தடுத்தாங்க. இப்படியே அவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, பழைய பாரம்பரியத்தில் இருக்கிறாங்க. அதையும் தேவனுடைய கற்பனையை அறியாமல் அவங்க மனுஷனுடைய கற்பனையை போதித்து வீணாய் தேவனுக்கு ஆராதனை செய்து கொண்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனம் தான் உலகத்தின் வழிபாடு. இன்றைக்கும் இருக்குதா இல்லையா? பாரம்பரியமாக எத்தனையோ மதங்கள் இருக்குது. அங்கே பூரா பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் கோட்பாடுகள் இருக்கும். இந்த நாளில் இதை செய்யணும், இந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமயமும் என்ன செய்யுது, ஒரு பாரம்பரியத்தை வைக்குது. அதை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தரும் அந்த பாரம்பரியத்தின்படி நடக்கணும். அது நடக்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய சுமை. எல்லாம் சந்தோஷமாக செய்கிறாங்களா என்ன? நிச்சயமாக எந்த ஒரு பாரம்பரியமுமே சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு மத வழிபாடாக இருக்கவே இருக்காது. அதை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி கடனேன்னு தான் செய்வாங்களே தவிர அன்புனால யாரும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி அந்த வழிபாடுகளுடைய நோக்கம் என்ன? நான் நினச்சது எனக்கு கிடைக்கணும் என்பதுதான். ஸோ நம்மளும் அந்த மாதிரி தான் ஒரு வழிபாடு பண்ணி கொண்டிருந்தோம். காரணம் என்ன? இதையெல்லாம் செஞ்சிட்டா தேவன் என் மேலே பிரியப்படுவார். நான் கஷ்டப்பட்டு இந்த பாரம்பரியத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குன்னு வைங்க. இந்து சகோதரர்கள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய சில ஆராதனைகள் உண்டு. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மத பாரம்பரியம், ஈவன் கிறிஸ்தவர்களும் கூட, அநேக கிறிஸ்தவர்களுக்கும் கூட பாரம்பரியமான சபையில் இருக்கிறவங்க நிறைய பாரம்பரிய கட்டுகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியே இந்த பாரம்பரிய கட்டுகளை செய்யும்போது அது ஒரு பெரிய சுமையாக இருக்குது. ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன? இப்படியாவது நான் அதை கஷ்டப்பட்டு செய்துவிட்டால் தேவனை பிரியப்படுத்தி விட முடியும், தேவன் பிரியப்பட்டு எனக்கு கொடுத்து விடுவார் என்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட பாரம்பரிய கட்டுகளை எல்லாத்தையும் உடைக்கிறாரு. அடிமைத்தன சங்கிலியை நமக்கு மேலிருந்து எடுக்கிறாரு. காரணம் என்ன? இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய இருதயத்தில் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். பாருங்க, மேலும் நீ புத்திரனா இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் நீ அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனேயானால் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாயும் இருக்கிறாய். இப்போ ஒரு விஷயம், இப்போ தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் இல்லையா? அப்போ இயேசு ஆண்டவராகிய தேவனை எப்படி கூப்பிட்டாரு? அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டார். அப்போ தன்னுடைய குமாரனையே தேவன் இந்த உலகத்துக்கு தந்தாரு. இப்போ அந்த குமாரன் நியாயப்பிரமாணத்தின் எல்லா கற்பனைகளையும் சரியான வகையிலே கையாண்டார். அதற்கு காரணம் என்ன? தேவன் தமது ஆவியை அவருக்கு அளவில்லாமல் அளித்திருந்தார். அப்போ தேவ ஆவியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்ததினாலே அவர் மாம்சத்திலே நடவாமல் ஆவியின்படி தேவனுடைய சகல கற்பனைகளையும் அவர் உண்மையாய் கை கொண்டார். இப்போ அதே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருப்பதுனாலே இப்போ நீங்களும் நானும் தேவனை எப்படி அழைக்கிறோம்? கடவுளேன்னு கூப்பிடல, அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறோம். இப்படி கூப்பிடக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. இப்படி தந்திருக்கிறது மாத்திரமில்லை, நீங்களும் நானும் அவரது ஆவியினால் வழி நடத்தப்படுகிறதுனால எது சரியானது என்பதை அவர் நமக்கு போதித்து நடத்துகிறாரு. இப்போ நம்ம அவருடைய வழிகளில் நம்ம நடந்து கொள்கிறோம். கர்த்தருடைய சகல கற்பனைகளையும் கை கொண்டு நம்ம நடக்கிறோம். அப்படி நம்ம இதுதான் சுதந்திரமான ஒரு நிலைமை என்பது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 8-12 சொல்லுது, நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமையாயிருந்தீர்கள். இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்கிற பலனற்றதும் வெறுமையானதுமாய் இருக்கிற வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது என்ன? நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். சகோதரரே, என்னை போல் ஆகுங்கள் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்களைப் போலும் ஆனேனே. எனக்கு நீங்கள் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை. உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நான் சரீர பலவீனத்தோடு, ஓகே, இதுக்கு முன்னாடி பவுல் சொல்றாரு, முன்பு நீங்கள் தேவனை அறியாத இருக்கும்போது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமையாக இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு தேவனை நல்லா தெரியுமே இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியில் உலாவுகிறார், தேவனை அறிஞ்சிருக்கிறீங்க, தேவனால் அறியப்பட்டிருக்கிறீங்க. அப்படி இருந்தும் ஒன்றுக்கும் உதவாத பழைய வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி அடிமையாகணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது எதன் மூலமாக அவங்க அடிமையானாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு தெரியுமா? நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே என்று சொல்கிறார். ஸோ பாரம்பரியம் என்றைக்குமே நம்மை தேவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்காது, அது நம்மை அடிமைப்படுத்தவே செய்யும். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் தேவன் கொடுத்த கற்பனைகளும் கூட, முதலாவது அந்த கற்பனைகளுக்கு முன்பாக தேவன் சொன்ன வார்த்தை என்ன? நீ என் மீது அன்பு கூர்ந்து எனது சகல கற்பனைகளையும் நீ கை கொண்டுவாயாக என்பதுதான். இப்போ தேவனிடத்தில் அன்பு கூறாமல் நம்மால் என்ன செய்ய முடியாது? அவருடைய கற்பனைகளை கை கொள்ள முடியாது. If you want to understand, if you want to keep the law, we must understand the God who has given the law. முதலாவது தேவனுடைய இருதயத்தை புரிந்தாதான் அவர் கற்பனைகளை நம்ம கை கொள்ள முடியும். அப்போ தேவனிடத்தில் அன்பு கூறாமல் வெறும் லாவை மாத்திரம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த லாவை மீறணுங்கிற எண்ணம் தான் வருமே தவிர அதை கை கொள்ளணுங்கிற எண்ணம் வராது. இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது காண்பித்த அன்பு எப்படிப்பட்டதுன்னா, நம்ம நல்லவர்களும் நீதிமான்களுமா இருக்கும்போது நமக்காக அவர் மரிக்கலை, நம்ம பாவிகளும் அக்கிரமக்காரர்களாக இருக்கும்போது நமக்காக மரித்தார். அதன் நிமித்தம்தான் அன்பு வெளிப்பட்டது. ஸோ இப்போ தான் நான் அவருடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் பாவி, என்னை அவர் நேசிக்கிறாரே என்று சொல்லி நான் என் மனம் திரும்புதலுக்குள்ளே வந்திருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்ய தொடங்கிவிட்டேன். காரணம் என்ன? அவர் எனக்காக, அவர்தான் முதல்ல என்னிடத்திலே அன்பு கூர்ந்தார். இப்போது நான் அவரிடத்திலே அன்பு கூறுகிறேன். அப்படி நான் அன்பு கூர்ந்து அவரது கற்பனைகளில் நடக்கிறேன், அவரது வசனங்களிலே நாம் நடக்கிறோம். அப்படி நம்ம நடக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? என் கற்பனைகளை கை கொண்டால் நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது அவர் என்றென்றைக்கு உங்களோடு இருக்கும்படியான துணையாளரை உங்களுக்கு தருவார்னு சொல்ற பரிசுத்த ஆவியானவரை உங்களுடைய என்னுடைய இருதயங்களில் அனுப்பியிருக்கிறாரு. இப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நம்முடைய அச்சாரம்னு நேற்று நம்ம தியானித்தோம், நம்முடைய அட்வான்ஸ் ஃபார் the redemption. இப்போ அவர் என்ன செய்கிறாரு? தேவனுடைய சகல கற்பனைகளில் நடக்கும்படி நமக்கு போதித்து டெய்லி நம்மளை நடத்துகிறாரு. வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி இதிலே நடவுங்கள்னு சொல்லி நடத்துறது ஆவியானவர். இந்த ஆவியானவருடைய சொல்ல கேட்டு நடக்கும்போது நம்ம பாரம்பரியத்துக்கு அடிமையாக மாட்டோம். மறுபடியும் நம்ம பழைய பாரம்பரியத்துக்கே போகணும்னு நம்ம முடிவு செய்தால் மீண்டும் நம் அடிமையாவதை தடுக்க முடியாது.
எனக்கு நல்ல அறிமுகமான சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. அவங்க தேவனுடைய வசனத்தை தியானித்து தேவனுடைய கற்பனைகளை அறிந்து நிறைய காரியங்களில் ஆண்டவரிடத்துல வரும்பொழுது மறுபடியும் என்ன செய்து விடுகிறாங்க, பாரம்பரியமான அந்த ஒரு கூடுகை, பாரம்பரியமான அவங்களுடைய சர்ச்சு வழக்கங்களுக்கு உள்ள அடிமைப்பட்டு மறுபடியும் போய் சிக்கி கொள்ளுகிறாங்க. நான் கேட்கும்போது அவங்களிடத்துல வந்து ஒரு காரியம் வெளிப்படுது. என்னன்னு சொன்னால், அவங்களுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு அவங்களுக்கு தனிப்பட்ட உறவு இல்லை. அவங்க எப்படி பார்க்குறாங்க, ஓகே, ஆண்டவரை பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போனேன், சர்ச்சில் ப்ரேயர் பண்ணோம், இருந்தோம், இதை பண்ணார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு தனிப்பட்ட உறவு இருக்குதா? நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அவரோடு அவங்களால பேச முடியுதா? கலந்து ஆலோசனை பண்ண முடியுதான்னா இல்லை. காரணம் என்ன? நம்ம வந்து அந்த பழைய பாரம்பரியத்தில் அப்படிப்பட்ட ஒரு உறவு கிடையாது. அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு தேவனோடு பேசக்கூடிய உறவு பாரம்பரியங்களிலே வருவதில்லை. ஆக இதைத்தான் பவுல் வந்து சொல்லி வருத்தப்படுறாரு. அதனால் நான் உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சோன்னு சொல்லி நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நான் முத முறை உங்ககிட்ட வந்தப்போ நான் வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாதவனாக இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய புறத்தோற்றத்தை பார்க்கல. நான் வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு வீக்காக இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற ஆவியை நீங்கள் பார்த்தீங்க. தேவன் எனக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டீங்க. உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்கமானா கூட நீங்கள் கொடுத்துருப்பீங்கிறார். ஸோ இப்படிப்பட்ட இதில் இருந்த நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டீங்க? அந்த பாக்கியம் உங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு சத்தியத்தை சொன்னதினாலே உங்களுக்கு சத்ருவானேனோ? அவர்கள் உங்களை நாடி வைராக்கியம் பாராட்டுகிறார்கள். ஆகிலும் நல்மனதோடே அப்படி செய்யாமல் நீங்கள் அவர்களை நாடி வைராக்கியம் பாராட்டும்படி உங்களை புறம்பாக்க விரும்புகிறார்கள். நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். அதை நான் உங்களிடத்தில் இருக்கும்போது மாத்திரமல்ல, எப்போதும் பாராட்ட வேண்டும். என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருமாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். உங்களை குறித்து நான் சந்தேகப்படுகிறபடியினால் நான் இப்போது உங்களிடத்தில் வந்திருந்தும் வேறுபடியாக பேச விரும்புகிறேன். அதாவது சொல்றாரு, சிறு பிள்ளைகளா நீங்கள் மறுபடியும் பழைய பாரம்பரியத்துக்கு திரும்பிட்டீங்க. உங்களை வந்து பார்த்து இந்த மாதிரி பழைய சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணும்படி சில பேர் சொல்கிறாங்க இல்லையா? அவங்க யாருன்னு சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம், யூத பாரம்பரியத்தில் இருந்தவங்க. இன்னைக்கு பழைய பாரம்பரியத்தை சேர்ந்த வழிபாட்டுக்கு நம்மை இழுப்பதற்கு யாராவது வரக்கூடும் இல்லைங்களா? அவங்க கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு இருக்கிற சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை புறம்பாக்க விரும்புகிறவர்கள் என்ன தெரியுமா செய்வாங்க? நீங்கள் இப்படி பண்ணால் பத்தாது, இந்தந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சாதான் தேவன் பிரியப்படுவார் என்று சொல்லி பழைய காரியங்களை சொல்லி நம்ம தேவனுக்கு, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற சுயாதீனத்தை நம்ம இழக்கும்படி செய்து விடுவாங்க.
ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்கெல்லாம் யார்? தேவனுடைய ஆவி இல்லாதவர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்கள் என்ன செய்வாங்க? பாரம்பரியத்தை தான் கை கொள்ளுவாங்க. அவங்களுக்கு ஒன்லி சிஸ்டம் தான் தெரியும். They will only know a system and they will only know laws and rules. இதைத்தான் பேசுவாங்க. They don't have a personal relationship with Lord Jesus Christ. அப்படிப்பட்டவங்களாக இருந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களும் சொல்லுவாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆவியில் நீங்கள் வழி நடத்தப்படுங்க, கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள் என்று சொல்லி வேத வசனத்துக்கு தான் நம்மை நோக்கி நடத்துவாங்களே தவிர, எங்கள் இடத்துல வாங்க, எங்கள் சபையில் வந்தால் தான் நீங்கள் ஜெபிக்க முடியும், எங்கள் சபையில் இருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு கம்பல் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை யாரும் செய்ய முடியாது. நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சேர்ந்து வருகிறோம். ஒரு சபையாக கூடி வருவது நல்லது தான். அன்பிற்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி நம்ம கூடி வருகிறோம். ஆனால் அப்படி கூடி வரும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? We point back to the word of God. சத்திய வசனத்தை நம்ம காண்பித்து கொடுக்கிறோம். தேவ ஆவியினாலே வழி நடத்தப்படுங்கள் என்று சொல்லி தான் ஒருவருக்கொருவர் நம்ம புத்தி சொல்லணுமே தவிர, I cannot put myself above anybody else. மற்றவங்களுக்கு மேலே நான் என்னை உயர்த்தி எனக்கு மட்டும் ஆண்டவரோட ஒரு ஸ்பெஷல் உறவு இருக்குது, என்னால் என் மூலமாக தான் போகணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, we have to understand they are not led by the Spirit of God. தேவ ஆவியினாலே வழிநடத்தப்படக்கூடிய ஒவ்வொருத்தனும் என்ன சொல்லணும்? மற்ற சகோதரனும் சகோதரியையும் பார்த்து, நீயும் தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படி, அவரது ஆவியினாலே வழிநடத்தப்படு என்று தான் சொல்ல முடியுமே தவிர நம்மை பிரதானப்படுத்த முடியாது. அப்படிப்பட்டது தான் இந்த ஆவியினாலே வழி நடத்தப்படுவது. ஆனால் மாம்ச வழிபாடு என்பது என்ன செய்யும்? என்றைக்குமே அடிமைப்படுத்த தான் செய்யும். ஒரு சபைக்கு அடிமைப்படுத்துவது, ஒரு தனி மனிதனுக்கு அடிமைப்படுத்துவது, இப்படியே நம்மை அல்லது பாரம்பரியத்துக்கு அடிமைப்படுத்துவது. இந்த மாதிரி அடிமைத்தனத்துக்குள்ளே போகும்போது என்ன ஆகும் தெரியுமா? மீண்டும் பாவம் நம்ம வாழ்க்கையில் நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். ஸோ இதை புரிஞ்சு கொள்ளணும்னா எகிப்து நாட்களில் நம்ம பார்த்தோம்னா புரியும். பழைய அதாவது யூதர்கள் வந்து எகிப்தில் அடிமையாக இருந்தப்போ என்ன நடந்துச்சு? அங்கே ஃபாரோ வந்து அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள அடித்து வேலை வாங்கினான் இல்லைங்களா? அந்த வேலையை அவங்க பாரத்தோடு செய்யும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கல, அடிதான் கிடைச்சிது. வேலை வாங்கினாங்க, ஆனால் அடிதான் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் மோசேயை அனுப்பி ஆண்டவர் அவங்கள விடுவிச்சு கொண்டு வந்தார். அப்படி விடுவித்து கொண்டு வரும் பொழுது அவங்களுக்கு சுயாதீனம் கொடுத்து அவங்கள வந்து தன்னுடைய பிள்ளையாக இங்கே கொண்டு வந்தார். எனக்கு ஆராதனை செய்ய என் மகனை போக விடுன்னு சொல்லி. அதே மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்மளை நீதிக்கு சிறையாக்கி நம்மை விடுவிக்கிறாரு. இப்போது அவருடைய இன்ஹெரிட்டன்ஸ் நமக்குரியதாக இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் அவர் கொடுத்திருக்கிறாரு. அது என்ன? ஆவியானவர் கொடுக்கக்கூடிய வரங்கள். இந்த வரங்களை நம்ம பெற்றுக்கொண்டு சுயாதீனம் உள்ளவர்களாக அவரை பின்பற்றி நம்ம நடக்கும் பொழுது என்ன நடக்கும்? நம்ம வாழ்க்கை அவருக்குரிய நீதி உள்ளதாக இருக்கும். நம்ம மீண்டும் அடிமையாக மாட்டோம். I just wanted to share a small a testimony how Spirit of God leads. நேற்று வந்து நம்ம தியானித்தோம், நற்கிரியைகள் செய்யும்படி நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தியானித்த பிறகு நான் வந்து நேற்று உணவு கொடுக்க போகணும். மத்தேயு 20 சொல்லப்பட்டிருக்கிறபடி நாங்கள் போய் some days we go to help offer food, அப்படி போகணும்னு சொல்லி யோசித்தேன். மாம்சத்தில் வந்து I just wanted to go on a specific time, போயிட்டு நம்ம பண்ணிடுவோம் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணி கேட்டேன். அப்போது எனக்கு வந்து வேண்டாம் என்பதாக ஆவியானவருடைய பதில் வருது. அப்போ நான் புரிந்து கொண்டேன், இன்றைக்கி நமக்கு வேறு ஒரு நோக்கம் வச்சுருக்கிறாரு, ஆகையினாலும் நம்ம காத்திருப்போம்னு சொல்லி உட்காந்துருந்தேன். ஸோ என்னோடய மனைவி கூட கேட்டாங்க, நம்ம போகலையா, இன்றைக்கி டைம் இருந்ததை போயிருக்கலாமேன்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லை, I just prayed about it, இப்போ இல்லைன்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னு. நான் ஜெபித்து முடித்து சில காரியங்கள்லாம் இருந்தது, எல்லாம் செய்து முடித்த பிறகு ஒரு 10 மணி 11 10:30 மணி இருக்கும். அப்போ வந்து அவங்க மறுபடியும் கேட்டாங்க, எனக்கு என்னமோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காவது நம்ம போய் உணவு கொடுத்துட்டு வந்துடலான்னு தோணுன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது எனக்கு அவையினிடத்துல சத்தம் வருது, நீ போகலாம், போய் கொடு என்பதாக. அப்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் காலையில் போகிற பிளானாக இருந்தால் நான் முன்னக்கூட்டியே போய் நிறைய இடத்துல போய் நான் அதாவது ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஸ்டோரில் போய் நிறைய உணவு வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகிறதுக்கு குறைந்தபட்சம் 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும். ஆனால் நேற்று எனக்கு மற்ற காரியங்கள் இருந்ததுனால இருந்த நேரம் கம்மி. அந்த குறைந்த நேரத்துக்குள்ளே யாருக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கும்படி தேவன் நேற்று எங்களுக்கு அருளி செய்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி time to time whenever we want to do what is right before God, அதையும் தேவன் வந்து என்ன செய்கிறாரு, ஆவியானவர் மூலமாக சரியாக இந்த நேரத்தில் இதை செய் போரும் என்று சொல்லி நம்மை நடத்துகிறார். இது வந்து ஆவிக்குரிய காரியம் மட்டுமல்ல, உலகத்துக்குரிய காரியம். இப்போ கூட நாங்கள் we wanted to look at some kind of good investments. அதை குறித்து யோசிக்கும்போது மனசில் வந்து நிறையா தாட்ஸ் வந்தது. But we just prayed about it. இதுதான் ஆண்டவர் சொல்கிறாருனோடனே அதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு மற்ற விஷயங்களை வந்து we just let go. So இப்படித்தான் சுயாதீனம் உள்ளவங்களா நம்ம யாருக்கும் எந்த ஒரு காரியத்துக்கும் அடிமையாகாதபடி ஆவியானவர் நமக்கு சொல்லி நம்மை வழி நடத்துவதனாலே நம்மளால் நடந்து கொள்ள முடியுது. ஆமேன். அன்பின் ஆவியானவரே தகப்பனே, நாங்கள் சுயாதீனம் உள்ளவர்களாக இருக்கிறோம், நாங்கள் அடிமையானவர்கள் அல்ல என்பதை இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறீங்க. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு அளித்திருக்கிறீங்க.
நாங்கள் குமாரனே ஆனால் சுதந்திரவாளிகளாய் இருக்கிறோம். ஆகையினாலே நாங்கள் தகப்பனே பழைய அடிமைத்தனத்துக்குள்ளே போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அப்பா பிதாவே என்று ஜெபித்து தகப்பனே உங்கள் சத்தத்தை கவனமாய் கேட்டு காரியங்களை செய்ய சுயாதீனம் உள்ளவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்டும்படியாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் இனிய நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன்.